NATO versus NATO. என்னடா பேசுற? நாட்டோ விசஸ் நாட்டோன்ற பிரச்சனை எப்படி வரும்? நாட்டோ விசஸ் ரஷ்யான்னு ஒரு கான்செப்டை சொன்னீங்கன்னா அதை அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? நாட்டோ விசஸ் சைனான்னு சொன்னீங்கன்னா அதையும் அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். நாட்டோ விசஸ் நாட்டோன்னு சொல்றியே, இதுல என்ன அர்த்தம் இருக்கு? இல்லை ஏன் திடீர்னு இப்படி சொல்ற? இந்த கேள்விகள் எல்லாம் நான் அந்த ஒரு வார்த்தையை சொன்னதும் உங்களோட ஒரு மனசுக்குள்ள வந்திருக்கும். இதுக்கு மெயினா நம்ம எடுக்க போற ரெண்டு கண்டஸ்டன்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா துருக்கி விசஸ் அமெரிக்கா தான். ஏன்னா இந்த ரெண்டு நாடுகளுக்கு மத்தியில ஏகப்பட்ட பிரச்சனையானது இருக்கு. துருக்கியை பொறுத்த வரைக்கும் டு பி ஃப்ராங்க், தெளிவாக ஒரு விஷயத்த சொல்லணும்னா ஜியோ பாலிட்டிக்ஸ்ல குறிப்பாக இந்த ஐரோப்பிய கண்டத்தையும் ஆசிய கண்டத்திலையும் நடக்கக்கூடிய அந்த ஜியோ பாலிட்டிக் டென்ஷன்ஸ்ல முக்கியமான ஒரு இடத்தை வகிக்கக்கூடிய நாடு, எல்லா தரப்புலையும் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளால இல்லை எந்த தரப்புல எது நடந்தாலும் அதன் மூலயமா ஆதாயம் அடையக்கூடிய ஒரே நாடு துருக்கி தான். அந்த துருக்கியும் உலகத்தோட மோஸ்ட் பவர்ஃபுல் இராணுவத்தை கொண்ட நாடான அமெரிக்காவும் சிரியாவில் வச்சு இப்போ நேரடியாக மோதிக்க போறாங்கன்னு சொல்லலாம். ஸோ இதையும் இது கூடவே சேர்த்து வச்சு ரஷ்யா உக்ரைன் சம்பந்தப்பட்ட சில செய்திகள் தான் இந்த ஒரு பதிவில் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களுக்கு Tamil Pokkisham T P Trendings. Russia Ukraine சம்பந்தப்பட்ட சில அப்டேட்டட் செய்திகளானது இருக்கு. அதை முதல்ல பார்த்து முடிச்சுட்டு இந்த நாட்டோ விசஸ் நாட்டோன்ற அந்த ஒரு பிரச்சனைக்குள்ள நம்ம போகலாம். ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் நேற்று உக்ரைன் மேலே ஒரு தொண்ணூறுக்கும் அதிகமான ட்ரோன்களை ஏவி இருக்காங்க. இதை வந்து நம்ம ரெகுலராக பார்த்தோன்னா டெய்லி இதே மாதிரி விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கு. ஒரு நாள் பார்த்தோன்னா திடீர்னு நூற்றி நாற்பது ட்ரோன் உள்ள போகுது, ஒரு நாள் பார்த்தோன்னா திடீர்னு எண்பது ட்ரோன் போகுது, நேற்று தொண்ணூறு ட்ரோன்னு சொல்லிட்டு உக்ரைனோட அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்கக்கூடிய அந்த எஞ்சிய யூனிட்ஸையும் ரஷ்யா இப்போ ட்ரெயின் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. எப்போல்லாம் இந்த மாதிரி உக்ரைனுக்கு எதிராக ஒரு ட்ரோன் அட்டாக் நடத்தப்படுதோ இல்லை க்ரூஸ் மிசைல் அட்டாக் நடத்தப்படுதோ அப்போல்லாம் நூறு சதவீதம் அதை இன்டர்செப்ட் பண்ணிட்டோன்ற கிளைமை உக்ரைன் வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதே நேரத்தில் இம்பாக்டும் ஏற்பட்டுட்டு தான் இருக்கு. இப்போ உக்ரைன் ரீசெண்டாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த தொண்ணூறு ட்ரோன்கள் உள்ள போச்சு இல்லை, அதில் அறுபது ட்ரோன்களை அவங்களோட ஆன்டி ட்ரோன் சிஸ்டம்ன்றது டவுன் பண்ணியிருக்கான். அதாவது துப்பாக்கியால் சுட்டு வீழ்த்தையும் எலக்ட்ரானிக் ஜாமிங் யூனிட்ஸை பயன்படுத்தாமல், ஏன்னா மீதி இருக்க இருபத்தஞ்சு ட்ரோன்களை இதை வச்சு நாங்கள் டவுன் பண்ணிட்டோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அறுபதுக்கும் அதிகமான ட்ரோன்ஸ் நேரடியாக சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு. இருபதுக்கும் அதிகமான ட்ரோன்ஸ் எலக்ட்ரானிக் ஜாமிங் சிஸ்டம்ஸ் மூலயமா திசை மாற்றி விடப்பட்டிருக்கிறதா ஜலன்ஸ்கி அவரோட அஃபிஷியல் செய்தியில சொல்லியிருக்காரு. ஆனால் இந்த இடத்துல கான்ட்ரடிக்ஷனாக நிறைய விஷயம் என்ன நடந்திருக்குன்னா, டொனட்ஸ்க் ரீஜியன்லையும் இந்த கிரீவரின்னு சொல்லுவாங்கல்ல, டான்பாஸுக்கும் இந்த நிப்ரோவுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு மாகாணம், அதுலேயும் பதினாலு இடங்கள்ல எக்ஸ்ப்ளோஷன்ஸ் ஆனது ரிப்போர்ட் பண்ணப்பட்டிருக்கு. கண்டிப்பா இது கீழே விழுந்த டெப்ரிஸால ஏற்படுத்தப்பட்டதில்ல, ட்ரோன்ஸ் அந்த இடத்துல பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்கு. இன்னொரு பக்கம் ஜலன்ஸ்கியோட ஆஃபீஸ்ல இருந்து இன்னொரு ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டொனால்ட் ட்ரம்பால மட்டும்தான் இந்த ஒரு யுத்தத்தை நிறுத்த முடியும், ரஷ்யாவோட பிளடி அஃபென்சிவ் ரொம்பவே மோசமாக நடக்கக்கூடிய இந்த அஃபென்சிவ் நிறுத்தம்னா அதுக்கு ட்ரம்பால மட்டும்தான் முடியும், உக்ரைனுக்கு எப்படியாச்சும் அமைதியை கொண்டு வரணும்னு இன்னைக்கு அவரோட கோரிக்கையை வச்சிருக்காரு. இதை தானே ரொம்ப நாளாக எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. இவரோட ஸ்டேட்மெண்ட் எல்லாம் பார்த்தோன்னா நிறைய இடத்துல வந்து அன்னைக்கு அப்படி பேசினவர் இன்னைக்கு அப்படியே மொத்தமாக மாற்றி பேசுவார். ஆக்சுவலாக அவர் அப்படி பேசுறதுல ஆச்சரியம் கிடையாது. இல்லை ஒரு நாட்டோட தலைவர் அது இந்த மாதிரி ஒரு போர் சூழலை எப்படியாச்சும் அவங்க நாட்டை ஜெயிக்க வைக்கணும், இல்லை எப்படியாச்சும் அவங்க வெற்றி பெறணுன்றதுக்காக எல்லா தரப்புல இருந்தும் அவங்களோட ஆதரவு பெருக்கிறதுக்காக நிறைய நிறைய தடவை இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்ஸை விடுவாங்க. ஆனால் உக்ரைனுக்கு இருக்க ஒரு பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? அவங்க கிட்ட மேன் பவர் சுத்தமாக கிடையாது. மேன் பவர் சுத்தமாக கிடையாதுன்றதையும் தாண்டி அந்த இடத்துல கவர்மெண்ட்டுக்கு எதிரான அந்த ஒரு உணர்ச்சி, இல்லை கவர்மெண்ட்டுக்கு எதிரான அந்த ஒரு பிம்பம் பெருசாக இப்போ உருவாக்கிட்டு இருக்கு. ஃபோர்ஸ்டு மொபிலைசேஷன், கட்டாயப்படுத்தி இராணுவத்தில் சேர்க்கப்படக்கூடிய நபர்களோட எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த காலகட்டத்தில் மட்டும் முப்பத்தி ஒன்பது சதவீதம் அதிகமாக இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்ததை விட. ஸோ இந்த மாதிரி அதிக நபர்களை வலுக்கட்டாயமாக கொண்டு போகிறதுனால தான் இப்போ அந்த ஒன் ஃபிஃப்டி ஃபிஃப்த் மெக்கானிஸ்ட் பிரிகேடை பற்றி ஒரு வீடியோவில் பார்த்தல, ஆயிரத்தி எழுநூறு நபர்கள் மொத்தமாக அந்த பகுதியை விட்டு ஓடிட்டாங்கன்னு அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. உக்ரைன் அரசாங்கம் மேலே அந்த மக்களுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கையானது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஸோ அந்த வீடியோ பற்றி இந்த இடத்துல நான் இன்னொரு விஷயத்தையும் மென்ஷன் பண்ணணும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து அதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த மாதிரி வந்து இப்படி ஒரு சம்பவமே நடக்கலை, நீங்கள் வந்து இந்த மாதிரி உக்ரைனோட ராணுவத்தை வந்து ரொம்ப கம்மியாக பேசணுன்றதுக்காக இந்த மாதிரி செய்திகளை வெளியிட்டிருக்கீங்க. ஜஸ்ட் உங்களுக்காக நான் இன்னொரு விஷயத்தையும் காமிக்கிறேன். இது வந்து ஃபோர்ப்ஸில் வந்து ஆர்டிக்கல். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஒன்று ஒரு நவம்பர் மாதம்னு நினைக்கிறேன், அந்த சமயத்தில் ஃபோர்ப்ஸில் வந்து ஆர்டிக்கல். அதில் அவங்க என்ன மென்ஷன் பண்ணியிருப்பாங்கன்னா, ஒன் ஃபிஃப்டி ஃபிஃப்த் மெக்கானிஸ்ட் பிரிகேடுன்றது ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்குது, இந்த மாதிரி பேட்டிலுக்கு இந்த ஒரு அமைப்பு மட்டும்தான் இவங்களை உக்ரைனை ஹோல்ட் பண்ணி வைக்க முடியும். ஸோ கண்டிப்பாக இது மிகப்பெரிய உயரங்கள் அடையும், இது ரஷ்யாவால் வீழ்த்த முடியாது, இந்த பிரிகேட்ல இருக்கக்கூடிய வீரர்கள் எல்லாம் ஒத்துமையாக இருக்காங்கன்னு ஃபோர்ப்ஸில் வந்த ஆர்டிக்கல். அப்படியே அதே பத்திரிக்கை ரெண்டு நாளைக்கு முன்னாடி, அதாவது இந்த பிரச்சனைகள் வந்தெல்லாம் நேற்று வெளியிட்டிருக்க ஆர்டிக்கலை பாருங்க. இதை நம்ம நேற்றே காமிச்சிருப்போம், ஆனால் நிறைய பேர் கவனிக்கலன்னு நினைக்கிறேன். இதில் தெளிவாக போட்டு வச்சிருக்காங்க எந்தெந்த இடத்துல பிரச்சனை ஏற்பட்டுச்சு, எத்தனை வீரர்கள் எந்தெந்த காலகட்டத்தில் காணாமல் போயிருக்காங்க, பிரான்ஸில் இருக்கும்போதே இவங்களுக்குள்ள பிரச்சனைகள் எப்படி ஏற்பட்டுச்சுனதை ஒன்றும் இல்லை, ஒரு ரெண்டு மாதம் தள்ளி சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான். ஸோ இதுதான் பிரச்சனை, இப்படி பிரச்சனை இருக்குன்றது அவங்களுக்கு தெரியும். ஆனால் ரொம்ப நாளைக்கு வந்து இதை ஹோல்ட் பண்ணி வைக்க முடியாது, ரொம்ப நாளைக்கு வந்து இது நடக்காத மாதிரியும் காமிச்சிக்க முடியாது. அதுதான் இப்பயும் நடந்திருக்குன்னு சொல்லலாம். ஸோ நாட்டோ விசஸ் நாட்டோ, ரஷ்யாவுக்கு பிரச்சனை இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கப்போ சிரியாவில் வச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம்ன்றது இப்போ ஆரம்பிச்சிருக்கு. இந்த டவுன் ஆஃப் அலப்போ மஸ்ஜித் பகுதிகளை சுற்றி சிரியன் டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸஸ்க்கும் எஸ்என்ஏன்னு சொல்லக்கூடிய சிரியன் நேஷனல் ஆர்மிக்கும் நடுவில் ஒரு சீஸ் ஃபயர் ஆனது ஏற்படுத்தப்பட்டுச்சுல்ல, அதை துருக்கி பேக்டு மிலிட்டன் குரூப்ஸ் அந்த இடத்துல வைலேட் பண்ணியிருக்கிறதா எஸ்டிஎஃப் இப்போ அவங்களோட அறிக்கையில் தெரிவிச்சிருக்காங்க. தெரிவிச்சது மட்டும் இல்லாமல் ஜனவரி ஒன்னாம் தேதி ஒரு ட்ரோனானது சுற்று வீழ்த்தத்துக்கு முயற்சிகள் நடத்தப்பட்டு இரண்டாம் தேதி துருக்கியோட அந்த பைரக்டர் ட்ரோன் இருக்குல்ல, அதை சிரியன் டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸஸ் நியூட்ரலைஸ் பண்ணியிருக்காங்க. அதை நியூட்ரலைஸ் பண்ண ஃபோட்டோ வெளியிட்டது மட்டும் இல்லாமல் அந்த வீடியோ எல்லாமே ஆன்லைன்லேயே இப்போ அவைலபிளாக தான் இருக்குது. அது கூடவே அது கீழே விழுந்ததுக்கப்புறம் அதோட உதிரி பாகங்கள் இருக்குல்ல, அதையும் ஒரு கம்ப்ளீட் இமேஜாக வெளியில் விட்டு யாரெல்லாம் எங்களுக்கு எதிராக செயல்படணும்னு நினைக்கிறாங்களோ அது யாராக இருந்தாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, கண்டிப்பாக எல்லாத்துக்கும் எங்களால் பதில் சொல்ல முடியும்னு இன்னைக்கு நேரடியாக ஒரு சவாலை விட்டுருக்காங்க. இதுவே கேட்கறதுக்கு எப்படி இருக்கு? American backed forces versus Turkey and Turkey allied groups. அமெரிக்காவோட ஆதரவு பெற்ற அந்த படைகளுக்கும் அமெரிக்காவோட நாட்டோவில் இருக்கக்கூடிய ஒரு நாடான துருக்கிக்கும் துருக்கியோட ஆதரவு படைகளுக்கும் நடுவில் இந்த பிரச்சனைகள் அதிகமாயிட்டு இருக்கா. இதை விட இன்னொரு படி மேலே போய் அமெரிக்கா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த மஜ்ரி பகுதி இருக்குல்ல, அங்கேருந்து சரியா சொல்லணும்னா எண்பது கிலோமீட்டர்கள் தாண்டி துருக்கி சிரியா பார்டரை ஒட்டி ஒரு தமிழ் ஷான்னு சொல்லுவாங்க அந்த பகுதியை. அந்த பகுதிகளில் இப்போ இவங்களோட பர்மனன்ட் சிரியன் பேஸ் அமைக்கிறதுக்கான பணிகளில் ஈடுபட போறதா ஒரு செய்தி வெளியில் வந்திருக்கு. முதல்ல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அலப்போவை சுற்றி தான் இந்த பேஸ் ஆனது வரப்போகுது. அலப்போவில் இப்படி ஒரு பேஸ் வருது மெடிடேரியன் கடல் பகுதியை அமெரிக்கா இன்னும் ஈஸியாக ஆக்சஸ் பண்ணுறதுக்கும் ஒட்டு மொத்தமாக ஈரானை கவுண்டர் பண்ணுறதுக்கும் மிடில் ஈஸ்டில் நடக்கக்கூடிய ஜியோபாலிட்டிக் டென்ஷன்ஸை இவங்க மானிட்டர் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப வசதியாக இருக்கும்னு பேசப்பட்டு இருந்துச்சு. ஆனால் இன்னும் எந்த இடத்துல கன்ஃபார்ம் பண்ண போறாங்கன்னு தெரியல. இந்த ரெண்டு பகுதி தான் சொல்லியிருக்காங்க. ஒன்று அலப்போ, அப்படி இல்லைன்னா சிரியா துருக்கி பார்டரில் இருக்கக்கூடிய அந்த ஒரு பகுதி. அதுக்கு தேவையான கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல் எல்லாமே இப்போ அந்த இடத்துக்கு கொண்டு போகப்பட்டு இருக்கு. லைனாக பார்த்தோன்னா நூற்றுக்கணக்கான ட்ரக், அந்த ரெடிமேட் மெட்டீரியல்னு சொல்லுவாங்கல்ல, தேவைப்பட்டது எல்லாமே ப்ரீ கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி வச்சு அந்த இடத்துல செட் பண்ணி அவங்களோட கன்ஸ்ட்ரக்ஷனை மொத்தமாக முடிப்பாங்க. பொதுவாக இதெல்லாம் எந்த இடத்துல பண்ணுவாங்கன்னா, நாவல் பேஸ், ஏர்பேஸ், முக்கியமான கட்டமைப்புகளை ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி இதை டெம்பரரியாக அந்த இடத்துல செட் பண்ணுவாங்க. இது ஆப்ரேஷனலாக வந்ததுக்கப்புறம் அப்புறம் அதை எக்ஸ்பேண்ட் பண்ணி கட்டுறது, அந்த ஏர்பேஸை இன்னும் நவீனமயமாக்குறது, இன்னும் பெருசாக்குறதுன்னு சொல்லிட்டு அது செகண்டரி ப்ராசஸில் நடக்கும். ஸோ இப்போ அமெரிக்கா ஒரு விஷயத்தில் தெளிவாக இருக்காங்க. இந்த இடத்துல ஐஎஸ்ஐஎஸ் மிலிட்டன்ஸ்க்கு எதிராக தான் நாங்கள் சண்டை போடுறோன்ட்டு உள்ளே வந்துட்டாங்க. ஆனால் அப்போவே எல்லாருக்கும் ஒரு விஷயம் தெரியும், அமெரிக்கா தீவிரவாதிகளை எதிர்த்து மட்டுமே அந்த இடத்துல போராட வரல. அமெரிக்கா மட்டும்னு கிடையாது, ஏதாச்சும் ஒரு நாடு ஒரு நாட்டுக்கு உதவி பண்ண போகிறாங்கன்னா இந்த இடத்துல ஃப்ரெண்ட்ஷிப் மேனர்ன்றது அந்த இடத்துல பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் நான் வந்து நட்பு ரீதியாக இந்த நாட்டுக்கு உதவி பண்ண போகிறதுன்றதெல்லாம் பேசுறதுக்கு நல்லா இருக்கும், இல்லை சொல்கிறதுக்கு நல்லா இருக்கும். ஆனால் பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் கூட அப்படி யாரும் போக மாட்டாங்க. அவங்களால நமக்கு என்ன ஆதாயம் இருக்குது, அவங்களால நமக்கு என்ன விதத்தில் வருமானம் வரப்போகுதுன்றது மட்டும்தான் அங்கே அந்த நாடுகளோட ஒரே ஒரு நம்பிக்கையாக இருக்கும். ரஷ்யா சிரியாவுக்கு சப்போர்ட் கொடுத்தது மெடிடேரியன் சீயை ஈஸியாக ஆக்சஸ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஒரு நேவல் பேஸும், அந்த இடத்துல மிடில் ஈஸ்ட்டை அவங்க மானிட்டர் பண்ணுறதுக்கு சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு தேவையான உதவிகளை கொண்டு போகிறதுக்கு அந்த ஏர் பேஸும் அவங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதேமாரி இந்த சிரியாவோட கவர்மெண்ட் ஃபோர்ஸஸோட கண்ட்ரோலில் இருந்த பன்னிரெண்டு சதவீத எண்ணெய் கிணறுகளும் ஆயில் ஃபீல்ட்ஸும் ரஷ்யன் பேஸ்டு கம்பெனிஸ்க்கு தான் அவங்க லீஸ்க்கு விட்டுருந்தாங்க. இப்போ இது ஒட்டு மொத்தமாக முடிஞ்சதுக்கப்புறம் அமெரிக்கா இந்த இடத்துல கை வச்சாங்கன்னா கண்டிப்பாக இந்த எஸ்என்ஏ இருக்காங்கல்ல, இப்போ துருக்கி பேக்டு குரூப்ஸ், அவங்களுக்கு இவங்களுக்கு நடுவில் பல கட்ட மோதல்கள் இந்த இடத்துல உருவாகும். அதுக்கான ஒரு சின்ன தொடக்கம் மட்டும்தான் இந்த ட்ரோனை இப்போ சுட்டு வீழ்த்திருக்குது. சரி, இதுதான் முதல் முறையா? ஏன்னா இந்த பைரக்தர் ட்ரோனை பொறுத்த வரைக்கும் இப்போ உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த ஸ்டாண்டர்ட்ஸை பார்த்தோன்னா இந்த ட்ரோன் டெக்னாலஜிக்கு நிறைய லிமிடேஷன்ஸ்ன்றது இருக்குது. ஆனால் அது எல்லாத்தையும் ஓவர் கம் பண்ணக்கூடிய ஒரு ட்ரோனாக இதை சொல்லலாம். ஒரு டார்கெட்டட் ஸ்ட்ரைக்காக இருக்கட்டும், இல்லை ரொம்ப நேரம் வானத்தில் பறந்து இரநூறு கிலோ வரைக்கும் வெடிப்பொருட்களை சுமந்து போயிட்டு அட்டாக் பண்ணனா இது ஒரு பெஸ்ட் சாய்ஸ்ன்னு சொல்லலாம். அதை டிசம்பர் மாதத்தில் அதை இந்த சம்பவத்தையும் சேர்த்து மூணு தடவை இதை சுட்டு வீழ்த்திருக்காங்க. ஒவ்வொரு தடவையும் துருக்கி கிட்ட இருந்து வார்னிங் வந்துட்டு இருக்கே தவிர அதை தாண்டி அவங்க எதுவும் பெருசாக அந்த இடத்துல பண்ண மாதிரி தெரியல. ஏன் அமெரிக்காவோட எஃப் சிக்ஸ்டீன் விமானம் கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு ட்ரோனை சுட்டு வீழ்த்தினாங்க. அதுக்கு அவங்க சொன்ன சிம்பிளான ரீசன் என்ன தெரியுமா? எஸ்டிஎஃப் மேலே அட்டாக் பண்ண போகிறதா சொல்லிட்டு எங்களோட பேசஸை நோக்கி இந்த ட்ரோன்கள் ரொம்ப நெருக்கத்தில் வந்துச்சு, நாங்கள் வந்து டேரெக்டாக அவங்களுக்கு கம்யூனிகேட் பண்ணி நிறைய வார்னிங்ஸை கொடுத்தோம், நம்பர் ஆஃப் டைம்ஸ் நாங்கள் வார்ன் பண்ணியும் இவங்க இவங்களோட அப்ரோச் எங்கள் பக்கமாக நிறுத்தினால ஸோ வேறு வழி இல்லாமல் நாங்கள் இதை சுட்டு வீழ்த்திட்டோன்னு ஆல்ரெடி ஒரு வார்னிங்கை கொடுத்துருந்தாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு கட்டத்துக்கு மேலே எப்படி போகும்? இப்போ இந்த ரெண்டு தரப்பும் நின்றுட்டு இருக்காங்க, இவங்க நேரடியாக சண்டை போட்டுருப்பாங்களான்னா அட் அ பாயிண்ட் ஒரு எல்லைக்கு அப்புறம் இவங்களால் அந்த இடத்துல நேரடி மோதலை தவிர்க்க முடியாது. இப்போ நீங்கள் நல்லா ஒரு விஷயத்தை மனசில் வச்சுக்கோங்க. சிரியாவில் புதுசாக வந்திருக்கக்கூடிய பார்ட்டி சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளோட இஸ்ரேல் கூடலாம் வந்து நார்மலைசேஷன் ஆகணும், எங்களுக்கு வந்து யாரும் எதிரிகள் கிடையாது, எங்களால் வந்து யாரையும் இந்த இடத்துல பகைவர்களாக பார்க்க முடியாது, நாங்கள் சிரியாவை டெவலப் பண்ணணும்னு ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய துருக்கிக்கு இந்த எஸ்டிஎஃப் சுத்தமாக ஆகாத ஒருத்தவங்க, எண்ணெயும் தண்ணியும் மாதிரி இருப்பாங்க. இவங்களால வந்து ரெண்டு பேராலையும் ஒட்டவும் முடியாது, சேரவும் முடியாது. அப்படி இருக்க நேரத்தில் துருக்கி போய் நாளைக்கு நேராக எஸ்டிஎஃப் அடிப்பாங்க. எஸ்டிஎஃப் வச்சு தான் அமெரிக்கா சிரியாவுக்குள்ள அவங்களோட ஃபுட் பிரிண்ட்ஸை இப்போ பதிச்சிட்டு இருக்காங்க. அவங்கள வச்சு தான் இந்த இடத்துல அவங்களோட அரசியலே நடந்துட்டு இருக்கு. அப்போ அவங்கள அடிக்கிறப்போ இந்த இடத்துல நேரடியாக அமெரிக்கா அவங்களுக்கு ஆயுதங்களை கொடுத்தாகணும், இல்லை நேரடியாக இவங்க இந்த இடத்துல கிளம்பிருக்கணும். இவங்க ரெண்டு பேரும் மோதிக்கிறதுக்கான அந்த ஒரு பேட்டில் ஃபீல்டாக இப்போ சிரியா ரெடி ஆகிட்டு இருக்குன்னே சொல்லலாம். அண்ட் இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கே.